காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 173. கிராமக் கலைகள். வம்சவாரியாக பூசாரி உடுக்கடித்து பாரதம் சொல்லிக் கொண்டு வருகிறானா? அப்படியானால் அதுவும் ஒரு கலை, அதுவும் ஒரு சாஸ்திரம். அது இந்த தலைமுறையோடு போகாமல் பிள்ளைக்கோ இன்னொருத்தனுக்கோ அவன் சொல்லித் தருவதற்கு சாஸ்வதமாக திரவிய உதவி ஏற்பாடு பண்ணுங்கள் என்கிறேன். இப்படியே கரகம், பொம்மலாட்டம் எதுவானாலும் கோயில், தெய்வம், புராணம் சம்பந்தப்பட்டதாக இருக்கிற அந்த கிராமக்கலை. நம் தேசத்தில் கிராமக்கலை, நகரக்கலை எதுவானாலும் ஈஸ்வரனை மையமாக கொண்டதுதான். இது நம் காலத்தோடு நசிக்காமல் அடுத்த தலைமுறைக்கு போகும்படியாக செய்யுங்கள் என்று சொல்லி வருகிறேன். இன்னும் எத்தனையோ சாஸ்திரங்கள் இருக்கின்றன, அவற்றையும் நசித்து போகாமல் காப்பாற்றுங்கள் என்கிறேன்.